நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள் கோச்சார கிரகங்களைகள் எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசில பானஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பன்னஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிருவாரு அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசியில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கண்ணீராசியிலும் அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அவர் என்ன பண்ணுவாரு மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில அதே போல ஏற்கனவே மீன ராசியில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இழைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும் சோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம் சில விஷயங்கள்ல எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கறக்காண்டியது இந்த பதிவு சோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முதல் முதல் பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் சோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் மீன ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த மார்ச் மாதத்துல இறுதியில பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் ராசியிலே அமரப்போறார் போறார் ஜென்ம சனியாக வரப்போகிறார் அவர் உள்ள வரும்பொழுது அவர் மட்டுமா உள்ள வராது அவருக்கு முன்னாடி ஏற்கனவே நாலு கிரகங்கள் உட்கார்ந்து இருக்காங்களே அப்ப எதையும் சமாளிக்கும் ஆற்றலும் திறமையும் எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்டா உறுதியாக உண்டு மீனராசி அன்பர்கள் எதையும் சமாளித்து ஆழ்கடலில் அமர்ந்திருக்கும் நபர்களைப் போல் ஆழ்கடலில் உள்ள விஷயங்களை எடுத்து ஒரு முத்தை போல் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது கடலுங்க நீங்க மிகப்பெரிய கடல் இந்த கடலை பயன்படுத்துற விதம்தான் யாருக்கும் புரியவதில்லை என்றுதான் சொல்ல முடியும் ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திறமையின் தனித்திறமை தனித்திறமை தனித்தகுதி உண்டு உங்களுடைய திறமைய முழுமையா புரிஞ்சுக்கிட்டா உங்க உண்மையாகவே சரியான முறையில பயன்படுத்திருந்தா உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க கடைசி வரையும் உங்களுடைய கம்யூனிகேஷனை கட் பண்ணாத நபர்கள்லாம் பாருங்களேன் ரொம்ப சிறப்பாக இருந்திருப்பாங்க யாரெல்லாம் அவங்களை கட் பண்ணாங்களோ அவங்க காசுக்கு தட் திண்டாடுவாங்க உண்மையாகவே மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேரையும் பாருங்க உங்களை உபயோகப்படுத்திட்டு பயன்படுத்திட்டு இப்ப நீ தேவையில்லைன்னு சொல்லி போன அத்தனை உறவுகளுமே பொருளாதாரத்துக்கு கடைசியாக திண்டாடக்கூடிய சூழ்நிலை வந்துடும் இதுதான் உண்மை எதுக்காண்டி இதை தைரியமா வெளிப்படையா நம்ம சொல்றோம்னா யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் யாருக்குமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம் சுக்கர பகவான் உங்க ராசியை தான் உச்சம் பெறுகிறார் இப்ப சுக்கர பகவான் உங்க ராசியில உச்சம் பெறுறதுனால உங்களை பயன்படுத்திக்கிட்ட அத்தனை பேருமே லாபத்தையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு ஐயா அத்தனை பேருக்கு மகிழ்ச்சி ஆற்றல் இருக்கு எங்களை பயன்படுத்தின எல்லாமே நல்லாதான் இருக்கா எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா இப்ப ரீதியான கிரகங்கள் அந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்க போகிறது உங்களை பயன்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை மிஸ்யூஸ் பண்ண அத்தனை பேருக்குமே உங்களுடைய உண்மையான திறமையை வெளிக்காட்டுவதற்கான அமைப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் உங்கள் ராசியில் அமர்ந்து பல நபர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறது உலகியல் ரீதியாகவே பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான மகிழ்ச்சிகளையும் சந்திக்க முடியும் இந்த ஐந்து கிரக இணைவு மூலமாக உங்களுக்கு வேலையில இடமாற்ற வேண்டும் என்று நீங்க காத்திருக்கீங்க இந்த வேலை விட்டு போவோம் நம்ம என்னதான் வேலை பார்த்தாலும் நம்மளை மதிக்க மாட்டேங்க சும்மா டம்மி பீஸா இருக்காங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்காங்க ஆனா நம்ம வேலை பார்க்கவும் உண்மையா இருக்கோம் நம்மளை கஷ்டப்படுத்துறாங்களே அப்படிங்கிற தாக்கம் உங்களுக்கு இருந்தால் அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது வெளிய நீங்க அந்த வேலையிலிருந்து இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புண்டு ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஐயா நான் வெளியே நான் வந்து வேலை விட்டு போக விரும்பலை இந்த இடத்துலயே என் திறமையை நான் காட்டுறோம் இந்த இடத்துல நான் அவ்வளவுதோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மையா வேலை பார்த்துருக்கேன் நான் ஏன் வேலைய விட்டு போனோம் இந்த இந்த கிரகத்துடைய இடமாற்றத்துக்குரிய விஷயங்களை நான் ஏற்றுக்கொள்ளல இங்கே இருந்து நான் ஜெயிக்கணும் இந்த இடத்துல நான் என்னுடைய முழு திறமைய அவங்க புரிஞ்சு என்கிட்ட அவங்க ஏற்கால மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்புடின்னு நினைக்கிற நேயர்கள் கீழே கமாண்ட்ஸ்ல உங்களுடைய கருத்தை கொடுங்க மூன்று நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் அதுக்கடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரம் பிரேதி நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திர நேயர்களுமே தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம் இடம் மாற்றத்தை விரும்புறவங்க மட்டும் சொல்லுங்க தப்பு கிடையாது விருப்பமே இல்ல இந்த இடத்துல என் திறமையை நான் காட்டுன்னு ஆசைப்படுறேன் அப்படி நினைக்கிறவங்க கீழே உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்கள் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்ல எனக்கு பண்ணுங்க இந்த இடமாற்றத்திலிருந்து நீங்க தப்பிப்பதற்கான ஆற்றலை உறுதியா வழிபாடு முறைகளை உங்களுடைய நட்சத்திர வாரியாக நான் உங்களுக்கு சொல்றேன் கட்டாயமா இலவசமா அந்த ஒரு கேள்விக்கு மட்டும் நான் உங்களுக்கு இலவசமாக சொல்றேன் ஓகேவா ஸோ இடமாற்றத்தை விரும்புறேன் ஈஸியா மாறணும் அப்படின்னாலும் சொல்லுங்க அதுக்கான வழிபாடு சொல்றேன் ஓகேவா இது வந்து உங்களுக்கு பொதுவாக ஒரு சொன்ன விஷயம் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனராசியில் உள்ள புத்திரட்டாளி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப அழுத்தத்தை சந்திச்சுக்கிறீங்க இப்போ ஒரு மூணு மாசமா உங்களுக்கு என்ன பண்ணுன்னே புரியலை எது பண்ணாலும் பிரச்சனையாக இருக்கு எது பண்ணாலும் குழப்பமா இருக்கு பண்ணது எல்லாமே கரெக்டாக பண்ணாலும் தப்புன்னு சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னா இந்த நிலை மாறப்போகுது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க பெண்கள் மூலமாக உங்களுக்கு லாபத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும் ஒரு மிக பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் சந்திப்பீங்க அது போல வந்து பாத்தீங்கன்னா அடிப்பாத வலி உங்களுக்கு அதிகமா இருந்திருக்கும் சோ அந்த பாத வலி குறைய போது ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியும் மருத்துவ செலவு ஏன் வருதுன்னே தெரியாம விரை செலவு மட்டும் சந்திச்சுக்க இருக்க உங்களுக்கு சுப செலவுகள் இனிமே ஏற்பட போது சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப சந்தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க செலவழிக்கலாம் அந்த ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும் அதன் மூலமாக மாற்றத்தை பெற முடியும் முயற்சிகள் உள்ள தடைகள் விலக போகுது அதே போல ராசியில யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல வேலை பார்க்குறீங்களோ அவங்கள ரொம்ப கவனமாக இருங்க ரொம்ப நிதானமா யோசித்து முடிவு எடுத்து செய்யுங்க நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும் அதே போல டாக்டர்ஸ் டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்ல மரியாதை கிடைக்கும் ஆசிரியர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் எந்த துறையில ஒரு டீச்சிங் லைன்ல இருக்காங்களோ அவங்களா வெற்றி பெறுவீங்க மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண் பெறுவீங்க நல்ல படிப்புல முதன்மையான மாணவன் நல்லா படிக்கிறான் திறமையான பையன் அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகிறது மீன ராசியில பெண்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு உங்களை பெண்கள் வந்து உங்களை விட வயது குழந்தைகளும் கவனமாக இருக்க வேண்டும் அவங்க உங்களை பயணிக்கீங்கன்னா வண்டி வாகனங்களை பயணிக்கீங்கன்னா கவனமா போங்க வண்டி வாகனங்கள் செல்லும் போது ரொம்ப நிதானமா செயல்படுங்க அதே போல போன் பேசிட்டே வண்டி ஓட்டக்கூடாது வண்டி ஓட்டினீங்கன்னா சில நேரங்கள்ல சில பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும் ஸோ அதாவது மற்ற ராசிக்காரங்களாம் போன் பேசிட்டு போனா மாற்றாங்களோ இல்லையோ இந்த காலகட்டம் நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் போன் பேசிட்டு போகாம இருப்பது ரொம்ப நல்லது இல்லைன்னா அரசாங்கம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி சில சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய விஷயம் வந்துடும் ஸோ கவனமா நிதானமா போனீங்கன்னா பிரச்சனை கிடையாது அதே போல உங்களை விட வயது குழந்தைகளிடம் ரொம்ப ரொம்ப கவனமா ஒவ்வொரு வார்த்தைகளுமே நிதானமா விடுங்க ஏன்னா தேவையில்லாம அவங்களுக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்துடும் ஸோ கவனமான விஷயங்களை கரெக்டா ஃபாலோ பண்ணா நல்ல விஷயங்கள் என்ன பண்ணலாம் அப்படியே சிறப்பாக வாங்கி வச்சுக்கலாம் இதுதான் விஷயம் சென்ம சனி பகவான் இந்த மாதம் இறுதியில் உள்ள வராரு ஸோ அவர் வந்தா என்னென்ன மாற்றத்தை கொடுப்பாரு என்னென்ன விஷயங்களை முன்னேற்றத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத நீங்கள் நம்ம சனிப்பயிற்சி வீடியோ வந்து பாத்தீங்கன்னா தெரியும் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம் ஸோ அந்த வீடியோவை பாருங்க அதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்க உங்களுக்கு கட்டாயமாக பதில் சொல்கிறேன் உங்கள் சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட உங்களுடைய மனதில் உள்ள இந்த விஷயம் போய் நடக்கும் அந்த விஷயம் போய் நடக்கும் அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கணும் கட்டாயம் என்ன பண்ணுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜோதிட ரீதியாக தெளிவாக ஆராய்ந்து உங்களுடைய கலந்த காலங்கள் உங்களுடைய எதிர்காலங்கள் முழுமையாக சொல்ல முடியும் ஓகேவா சோ இதுல வந்து இந்த மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்ல ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம கோவில் சொல்லிட்டோம் ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற காமாட்சியம்மன் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியா கொடுக்கும் காமாட்சியம்மன் மாரியம்மன் இந்த ரெண்டு அம்மன்ல ஏதாவது ஒரு அம்மனை முழு மனதோடு நீதான் எனக்கு கதி என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இங்கே கொடுக்கணும் ராசிக்கு வரப்போகின்ற சனி பகவானால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மனது உருகி போய் நீ கையெழுத்துக்க மாட்டீங்கன்னா உறுதியாக மீன ராசிக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நல்ல விதமான முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலாக இந்த மார்ச் மாதம் உறுதியாக இருக்கப் போகிறது என்பதை கூறிக்கொள்கிறேன் சேரில்லை தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பாத்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பாத்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்ப கிடைக்கும் இப்ப ஒரு வேலை எப்ப கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில எப்ப நிம்மதி கிடைக்கும் வேலை எப்ப கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்ப கிடைக்கும் கனவு மழை ஒற்றுமை எப்ப கிடைக்கும் யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சுருக்காங்களா இல்ல நம்ம ஏற்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாம ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா அதனால பாதிப்பு இருக்கா சோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் சோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பளுக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்க வீட்டுல ஜாதகம் எழுதி வைக்கல ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒண்ணு உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியா பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ற நேரத்தை பிரசனமா எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்க செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்த நம்மளால கணித்து தர முடியும் என்பதை புதிய குறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசி